காலிஃளவர் பட்டாணி மசாலா செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 5-6 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. லைட்டாக நிறம் மாற அளவுக்கு வதக்கிக்கிறேன். பெரிய தக்காளியை ஒரு தக்காளி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் தூள், லைட்டாக உப்பு சேர்த்துட்டு தக்காளி முக்கால் பதம் வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. 1 கப் காலிஃப்ளவர் எடுத்துருக்கேங்க, க்ளீன் பண்ணியிருக்கேன். அதுவும் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இந்த காலிஃப்ளவர் பட்டாணி மசாலா சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாங்க வேகிற அளவுக்கு. இப்போது நல்லா முக்கால் பதம் வெந்து வந்துருச்சுங்க காலிஃப்ளவர். இந்த டைமில் 1 கப் பட்டாணி, 3 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா 2 விசில் விட்டு எடுத்துருக்கேங்க. அதுவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுட்டு 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் கழித்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தால் சேர்த்துக்கிறேங்க. காலிஃப்ளவர் பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.